அந்த துன்பத்துல கூட உங்க காதல அந்த திருவாசகம் தேவாரம் விழவில எது வந்தாலும் பாத்துக்கலாம் சாயங்காலம் அடிதான விழும் அவனே பிரம்பல அடி வாங்கும் போது அப்படின்னு பயந்துக்கிட்டே போவீங்க என்ன மாதிரி ஒரு ஆசாமி சொல்லுவார் பயப்படாதரா பயப்படாத படிவேல் சொன்ன மாதிரி பயப்படாதரா சிவபெருமான் இருக்கிறார் அப்படின்னு நீங்க ஒரு வேகத்திலேயே போவீங்க வீட்டுக்கு அப்படியே முறப்பார் அவர் கார்த்திகைக்கு ஒரு சாமி தை மாதம் ஒரு சாமி மாசிக்கு ஒரு சாமி சித்திரை மாதம் ஒரு சாமின்னு கிடையாது இந்த சாமிக்கு மாலை போட்டு ருத்ராஜம் கட்டிட்டீங்கன்னா இந்த கட்டை சாம்பலாகிற வரைக்கும் இந்த ருத்ராஜத்தை அவுக்கவே முடியாது அப்பேற்பட்ட சாமி பெரிய சாமி இந்த சிவ வழிபாட்டில் என்னைக்கு உள்ள நுழையிறமோ அன்னையிலிருந்து சாப்பாடை விட்டு விட்டு அசைவத்தை விட்டுவிட்டு சிவபெருமானுக்காக ஆயுசு முழுக்க மாலை போட்டு விரதம் இருக்கிறீங்களே உங்களை விட உயர்ந்தவன் சுவாமி வேற யார் இதை கழக முடியுமா நான் கார்த்திகை மாசம் மட்டும் விசேஷ வாங்கி கொள்ளுவேன் நான் கார்த்திகை மாசம் மட்டும் சித்திரை மாதம் மட்டும் போடுவேன் அப்புறம் கலட்டி வைத்து விடுவேன் சில பேர் அப்படிதான் ஞாயிற்றுக்கிழமை ஆனா கயிறு கழுத்த ருத்ராட்சம் ஞாயிற்றுக்கிழமை ஆனா மட்டும் ஏண்டா சாமி அன்னைக்கு மட்டும் அறுந்து போயிருதுங்க அதுக்கு காரணம் நான் ராஜா காலையில எல்லா சிவசிவா அரகரா அரகரா சொல்லுவேன்

திரும்ப ஏங்கிட்ட சாமியை ருத்ராஜன் ஏண்டா போன மாசம் கட்டினியா அது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அந்து போச்சுங்க ஓடி போயிரு பக்கத்தில் வராது ருத்ராஜம் கட்டுறேன்னு வந்து என்னை வந்து கட்டுறதே கிடையாது சும்மா ஆகுனா ருத்ராஜம் கட்டுறது கட்டுறது கட்டி விட்டு எதுக்கு கட்டுவேன் உனக்கு எதுக்கு கட்ட சொன்ன யார் கட்ட சொன்ன நல்லா சாப்பிடு நல்லா குடி என்ன வேணாலும் பண்ணு சாவு யார் வேணாங்க பெருப்படி வாங்கிட்டு அப்புறம் வாங்க கெட்ட பின்பு ஞானியா வாங்க உங்களை வர சொன்னா இங்க வந்து உட்காந்துக்கிட்டு எங்க அம்மா சொன்னாங்க எங்க அப்பா சொன்னாங்கன்னு நாலு நாள் தீச்சை வாங்குறது